நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்றைக்கி இந்த பதிவில் இந்த மாசி பட்டத்தில் என்னென்ன காய்கறிகள் மற்றும் கீரை வகைகளை பயிரிட்டால் அதிக மகசூல் பெற முடியும் அப்படின்னு வந்து ஒவ்வொன்றா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பார்க்கக்கூடிய பார்த்திங்கன்னா காய்கறிகள் பற்றி பார்த்துடலாம். காய்கறிகளில் நம்ம கத்திரிக்காயை ஆண்டு முழுவதுமே பயிரிடலாம். இந்த மாசி பட்டத்தில் பயிரிடும்போது அதிக மகசூல் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து தக்காளி, அடுத்து மிளகாய். மிளகாயில் நாம் எல்லா வகையான மிளகாயும் இந்த மாசி பட்டத்தில் பயிரிடலாம். அடுத்தது வெண்டை, கொத்தவரை, செடி அவரை, முள்ளங்கி, வெங்காயம், இந்த மாதிரி எல்லா வகையான காய்கறிகளையும் நம்ம வந்து இந்த மாதத்தில் பயிரிடும் போது அதிக மகசூல் பெற முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா கொடி வகை காய்கறிகள் பற்றி பார்த்துடலாம். கொடி வகைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடி வகைகளை நாம் எல்லா வகையான நாட்டு காய்கறிகளையும் பயிரிடலாம். முதலாவதாக பார்த்திங்கன்னா வந்து பாகற்காய், அடுத்து சுரக்காய், பீர்க்கங்காய், கோவக்காய், புடலங்காய், இந்த மாதிரி எல்லா வகையான கொடி வகைகளையும் பயிரிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கீரை வகைகள். கீரை வகைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைத்து வகையான கீரைகளையும் நம்ம இந்த மாசி பட்டத்தில் நம்ம வந்து பயிரிடலாம். இந்த மாசி பங்குனி மாதங்களில் அதிக அளவு வெப்பநிலை இருக்குது. அதனால் நம்ம சரியான காய்கறிகள் மற்றும் கீரை வகைகள், பயிர் வகைகளை நம்ம தேர்வு பண்ணி நடவு செய்தால் மட்டும்தான் நம்ம அதிக மகசூல் பெற முடியும். இது வரைக்கும் பார்த்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி விவசாயம் சம்பந்தமான பதிவுகளை தொடர்ந்து பார்க்க நமது சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.